ஸோ யார் என்ன சொன்னாலும் சரிதான், தோனி பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் வந்து அடிச்சு சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க, அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து 28 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. ஓப்பனிங்ல கிடைச்ச ஸ்டார்ட்டுக்கு கண்டிப்பாக 200 வந்து அடிச்சிட வேண்டிய ஸ்கோர் தாங்க. இடையில வந்து விக்கெட்ஸ் வந்து அதிகமாக விட்டுட்டாங்க. அதனால தான் 167 ரன் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனி வந்து நம்பர் 9ல வந்து பேட்டிங் ஆனாரு. அதுதான் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லி ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே டீம்ல போலிங் வந்து செம்மையா போட்டாங்க. அதனால தான் அந்த மேட்ச் வந்து ஜெயிக்க முடிஞ்சது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மேட்ச் வந்து தோத்துருப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனி நம்பர் 6 இல்லை நம்பர் 7லயே வந்திருக்கணும். சர்துல் தாக்கூருக்கு பின்னாடி வந்தது எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. ஒருவேளை நீங்க நம்பர் 9ல பேட்டிங் ஆடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து விளையாடவே வேணாம். உங்களுக்கு பதிலாக ஒரு ஃபாஸ்ட் பவுலராச்சும் விளையாட வைக்கலாம். தோனி இருக்கும்போது கண்டிப்பா வேற யாரும் அந்த முடிவை வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. இது வந்து தோனியா எடுத்த முடிவாக தான் இருக்கும். வேற யாராச்சும் எடுத்தாங்கன்னு சொன்னா சத்தியமா என்னால் ஏத்துக்கவே முடியாது. நேற்றைய மேட்ச்ல சர்துல் தாக்கூர் இறக்கி விட்டதுக்கு பதிலாக தோனி தான் உள்ள வந்திருக்கணும். தோனி உள்ள வந்திருந்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் வந்து அதிகமாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இதுக்காக என்ன ஃபேன்ஸ் திட்டினாலும் பரவாயில்ல, நான் வந்து இதை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்லியிருக்காருங்க நம்ம ஹர்பஜன் சிங். ஓகே, நேற்றைய மேட்ச்ல நம்ம எம்எஸ் தோனி நம்பர் 9ல பேட்டிங் வந்தது தப்பா சரியா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.